வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலைவாய்ப்பின்மை. வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது வந்து ஒரு சமூக பிரச்சனை, அதாவது சோசியல் ப்ராப்ளம் அப்படிங்கிற டாபிக்ல நமக்கு எக்கனாமில கொடுத்துருக்காங்க. சோசியல் ப்ராப்ளம்ல நமக்கு மக்கள் தொகை, வேலை வாய்ப்பு, அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஹெல்த்து, எஜுகேஷன், இந்த மாதிரியானதெல்லாம் இருக்கு. இதுல எம்ப்ளாய்மெண்ட் ஒரு பிரச்சனையா இருக்கு. இதுக்காக அரசு போடுற திட்டங்கள், எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன், வேலை வாய்ப்பு உருவாக்கம் அப்படிங்கிறது ஒரு டாபிக். ஸோ ஸ்கீம்ஸ் இருக்கு, பிளஸ் வந்து அதுக்கான தேரி பாட்டு இருக்கு. நமக்கு இந்த எம்ப்ளாய்மெண்ட் சம்பந்தமா அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பின்மையோட டைப்ஸ், வேலை இல்லை அப்படிங்கிறதுக்கு எத்தனை வகைகள் இருக்கு, எந்தெந்த காரணத்தினால வேலை இல்லாம போகலாம், அதுலயே நமக்கு ஒரு 11 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கான ஸ்கூல் புக்கு பார்த்தோம்னா 12th புக்ல தேர்ட் லெசன் அழகா போட்டிருக்காங்க என்னென்ன வேலையின்மைன்னு சொல்லிட்டு. அதுல வணிக சூழல் வேலையின்மை, சைக்கிளிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சீசனல் பருவ காலம், அதுக்கப்புறம் டெம்பரரி அன்எம்ப்ளாய்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட், இப்போ அதிகமா இருக்கிறது அதுதான், படிச்சிருக்கோம் ஆனா வேலை இல்லை அப்படிங்கிற பிரச்சனை. அடுத்து வந்து பார்த்தோம்னா டெக்னிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட், தென் வந்து அமைப்பு சார் வேலையின்மை, அது வந்து ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட் சொல்லுவாங்க. கடைசியா நமக்கு மறைமுக வேலையின்மை. நான் படிக்கும் போது முத முதல்ல படிச்சது இந்த மறைமுக வேலையின்மை தான். ஸோ என்னன்னு லைட்டா ஓவர் வியூ பார்த்துட்டு நம்ம கொஸ்டின்ஸுக்கு போயிடுவோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சைக்கிளிக்கல். சைக்கிள்னா என்ன? நம்ம தளபதி சொல்ற மாதிரி வாழ்க்கை ஒரு வட்டம், ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கறவன் ஜெயிப்பான் அப்படின்னா சைக்கிள்க்குன்னா சைக்கிள் ஓட்டும் போது பெடல் மேலேயும் கீழே போகும் இல்லையா? அப்போ நம்ம உற்பத்தி பண்ணிட்டே இருப்போம், எல்லாத்துக்கும் வேலை இருந்துட்டே இருக்கும். நிறைய உற்பத்தி பண்ணிட்டோம்னா அந்த உற்பத்தி பண்ணால ஒருத்தர் வாங்கணும்ல. அப்ப சைக்கிள்ல எப்பவுமே என்னன்னா அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும். அப்ப இந்த அப்ஸ் அண்ட் டவுன்னால கீழ் நோக்கிய பகுதியில் ஒரு பொருளாதாரம் இருக்கும் பொழுது ஒரு பக்கம் மேல் நோக்கி இருக்கும், அதுக்கப்புறம் அப்படி கீழே வரும்போது என்ன ஆகும்னா வேலை வாய்ப்பு எல்லாம் போகும். அதுக்கு பேரு சைக்கிளிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிம்பாங்க. இதை வந்து அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு திட்டங்கள் போட்டு முதலீட்டை எடுத்து, சரி அதைத்தான் உற்பத்தி பண்ணி வச்சிருக்கீங்க, வேற ஏதாவது ஒண்ணு நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா சைக்கிள்ல ரிவர்ஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது ஒரு டைப்பு. அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா சீசனல். ஸோ பருவகாலம்னு சொல்லும் போதே நமக்கு புரிஞ்சிடும். இப்போ எங்க ஊர்ல எல்லாம் நிறைய செங்கல் சூளைகள் இருக்கும். செங்கல் சூளைகள்ல மழை காலத்துல வேலை செய்ய முடியாது. நல்லா மழை பெய்தா ஒரு 3 மாசம் லீவ் விட்டுட்டு எல்லாருமே சாவடி சத்திரத்துல வந்து தாயக்கட்டை விளையாண்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி டைம்ல இன்னொரு சில எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தோம்னா மழை பெய்யும் போது மட்டும்தான் வேலை இருக்கும். அக்ரிகல்ச்சர்ல நமக்கு பயிர், கரும்பு, பருத்தி இந்த மாதிரியானதெல்லாம். அப்போ பருவகாலம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் சீசன்ல வேலை இருக்கும், ஒரு பர்டிகுலர் சீசன்ல வேலை இல்லாம போயிரும். அப்ப அது சீசனல் அன்எம்ப்ளாய்மெண்ட், இந்த சீசன்ல வேலை இல்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி. ஸோ அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு சீசன்ல வேலை இல்லாம இருந்துட்டு இருப்பாங்க. அது முக்கியமான ஒரு பிரச்சனை. தென் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது டெம்பரவரியா. டெம்பரவரினா இப்ப வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க, திடீர்னு மிஷின் கெட்டு போச்சு, அப்போ வேலை இல்லாம உட்காந்துருக்காங்கல்ல, அவங்களுடைய வாலண்டரி கான்ட்ரிபியூஷன் இல்ல, இருந்தாலும் என்னன்னா அதுவா நடந்துருச்சு. அதுக்கு பேரு ஃபிரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ அது டெம்பரவரியா நடக்கக்கூடியது. இங்க வேலை இல்லப்பா, நீ வந்து இன்னைக்கு நம்ம மில்லுல வேலை இல்ல, பக்கத்தூர் மில்லுல போய் வேலை செய்யணும்னா அவ்வளவு தூரம் எங்க போறது, அன்னைக்கு ஒரு வேலைக்கு போக மாட்டாரு. ஸோ அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க, டெம்பரவரி அன்எம்ப்ளாய்மெண்டா இருக்கக்கூடியது. ஸோ இது ஒரு டைப்பு. அடுத்து பாருங்க, எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட். நான் படிச்சிருக்கேன், படிச்சு வேலை இல்லை, அப்ப என் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ இன்ஜினியரிங் படிச்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைச்சதான் போடுவாங்க. ஆனா இதே ஐடிஐ டிப்ளமோ படிச்சிருந்தா எனக்கு எந்த வேலையா இருந்தாலும் ஓகேன்னு போயிருவாங்க. அப்ப இன்ஜினியரிங் படிச்சும் வேலை இல்லை அப்படின்னா it is called educated unemployment. என் வேலைக்கு என் படிப்புக்கேற்ற வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போகாம இருக்கிறது தான் இந்த எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட். கரண்ட்ல இது சம்பந்தமா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கொஸ்டினோட நான் சேர்த்து சொல்றேன். அடுத்து பார்த்தோம்னா டெக்னிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட். இது பார்த்தோம்னா இப்போ ஒரு ஆட்டோமேஷன் வந்திருக்கு, புதுசா வந்து ஒரு மிஷின் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஸோ டெக்னாலஜி அப்டேட் ஆகும்போது முதல்ல எல்லாம் வந்து பார்த்தோம்னா பேங்க்ல லெஜர் வச்சு எழுதுவாங்க. எப்ப கம்ப்யூட்டர் வந்துச்சோ லெஜர் எழுதுறதுக்கு வேலை இல்லை. அப்போ ஒரு டெக்னாலஜி உள்ள வந்திருக்கு, டெக்னாலஜி வரும்போது நமக்கு என்ன ஆகும், மேன் பவர் குறையும். அப்ப அதுக்கு பேர் தான் டெக்னிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட் சொல்லி சொல்றாங்க. அடுத்த டைப் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட். எம்ப்ளாய்மெண்டோட ஸ்ட்ரக்சரே மாறிடுச்சு. இப்போ இதுல உதாரணமா அவங்க கொடுத்துருக்கிறது type writing machine, tape recorder, camera. எப்ப நமக்கு செல்போன் வந்துச்சோ, செல்போன்ல கால்குலேட்டர் போட்டுக்கலாம்னா கால்குலேட்டருக்கு வேலை இல்லைல்ல. செல்போன்லயே நம்ம வீடியோ எடுக்கலாம்னா நமக்கு தனியா கேமராக்கு வேலை இல்லைல்ல. அப்போ அது தேவையில்லை. முன்னாடி எல்லாம் டிவி வாங்கினா டிவியோட சேர்த்து நம்ம சிடி பிளேயர்னு ஒன்று வாங்குவோம். இப்போ வந்து என்னன்னா டிவிலே நம்ம பென்டிரைவ் போட்டுக்கலாம். அப்ப அந்த சிடி பிளேயர் தயாரிக்க வேண்டிய இடமே இல்லைல்ல. அப்போ அந்த சிடி மேனுஃபேக்சரிங் கம்பெனில என்னாச்சு, உனிடான்னு ஒரு டிவி அவ்வளவு ஃபேமஸா இருக்கும். ஒனிடா டிவி அப்படின்னா அவ்வளவு ஃபேமஸா இருக்கும். எப்ப நமக்கு வந்து இப்போ வால்ல மாட்டுற மாதிரி எல்இடி டிவி வந்துச்சோ அப்ப அந்த டிவியோட பிராண்ட் வந்து நமக்கு வந்து குறைஞ்சு போயிடும். அப்ப அவங்க அதுல வேலை இல்லாம போகுது இல்லையா? It is called structural unemployment. அப்ப இதுல நம்ம வச்சுக்கலாம், கார் இருக்கு, காருக்கு டிரைவர் இருக்காங்க. நாளைக்கே உபர் வந்து டிரைவர்லெஸ் காரை நாங்க இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்றோம், இனிமே டிரைவரே தேவையில்ல. நீங்க வந்து புக் பண்ணீங்கன்னா வீட்டு வாசலுக்கு தானா கார் வரும், ஏறி உட்காந்தீங்கன்னா மேப்பை போட்டா அது கொண்டு போய் உங்களை டிராப் பண்ணிடும்னா அப்ப அது ஒரு வகையான ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட். சரியா? அடுத்து கடைசியா இருக்கிறது மறைமுக வேலையின்மை, டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட். டிஸ்கைஸ்னா என்னன்னா, ஒரு வேலை இங்க பாருங்க, ஒரு மாட்டு வண்டி, ஒரு மாடு, ரெண்டு மாட்டை வச்சு உழுகணும், 4 பேர் 5 பேர் இருக்காங்க, 5 பேர் தேவையா? ஒருத்தர் செய்யற வேலையை 5 பேர் செய்யறாங்க அப்படின்னா மீதி பேர்லாம் சும்மா இருக்காங்கன்னு அர்த்தம். இதுக்கு பேரு மறைமுக வேலையின்மை. இது இந்தியால அக்ரிகல்ச்சர்ல இருக்கு. அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட்ல நமக்கு 2 பேர் வேலை செஞ்சா போதும், ஆனா 20 பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா 18 பேரோட கான்ட்ரிபியூஷன் 0. கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, டிஸ்கைஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட்ல மார்ஜினல் ப்ரொடக்டிவிட்டி எவ்வளவுன்னு கேட்பாங்க, அது 0. ஏன்னா அவங்களோட உற்பத்தி திறனே அதுல வந்து கிடையாது. ஸோ இவ்வளவுதான் நமக்கு டைப்ஸ் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் மொத்தம் 7 இருக்கு. இதை வச்சுட்டு நம்ம வந்து கொஸ்டின் போயிடுவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் மட்டுமே நிகழும் வேலை வாய்ப்பை நீங்கள் எவ்வாறு குறிப்பிடுவீர்கள்? இப்பதான் பார்த்தா ஒரு பருவத்துல மட்டுமே இருக்கிறதுனா அது சீசனல். ஒரு குறிப்பிட்ட பருவத்துல மட்டும், சீசன்ல மட்டும் இருக்கிறது சீசன். சீசன் ஈஸியா நம்ம அடிச்சிடலாம். டிஸ்கைஸ்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மறைமுகம், அது அக்ரிகல்ச்சர்ல இருக்கு, மாறுவேடமிட்ட. ஏன்னா ஒரு வேலையை ஒருத்தர் செஞ்சா போதும், 10 பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ 10 பேர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, மீதி 9 பேர் சும்மா இருக்காங்கன்னு அர்த்தம். அதான் அதுக்கு மீனிங். அடுத்து பாருங்க, மக்கள் தொகை காரணமாக நிலத்தில் உண்மையில் தேவைப்படுவதை விட அதிகமான நபர்கள் வேலை செய்கிறார்கள். ஒருத்தர் செய்யற வேலையை நிறைய பேர் செய்யறாங்க, அதான் நம்ம டிஸ்கைஸ் அன்எம்ப்ளாய்மெண்ட், மறைமுக வேலையின்மை நம்ம பார்த்தோம். அடுத்தது, திரும்ப அதுவே வேற மாதிரி கேட்டிருக்காங்க. எந்த வகை வேலையின்மை வேளாண் துறையில் அதிகமாக காணப்படுகிறது? மறைமுக வேலையின்மை. அக்ரிகல்ச்சர்ல தேவைக்கு அதிகமா வேலை செய்யறாங்க. பிறழ்ச்சி வேலையின்மை இப்பதான் நம்ம பார்த்தோம். நம்ம ஃபிரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட் which means டெம்பரவரியா இருக்கக்கூடியது. டெம்பரவரி அன்எம்ப்ளாய்மெண்ட் எப்ப நடக்கும்? ஒரு நாட்டின் தன்னார்வ வேலையின்மையின் மாற்றம், voluntary employment transition within an economy. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு பக்கம் போய் வேலை செய்யணும், இல்ல ஒரு மிஷின் கெட்டு போச்சு, அந்த மாதிரி டெம்பரவரியா இருக்கக்கூடியது, அதுக்கு தான் வந்து ஃபிரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட். அடுத்து Disguised unemployment prevails in India, correct. மறைமுக வேலையின்மை, ஏன்னா இந்தியாவில் அக்ரிகல்ச்சர்ல தான் அதிக பேர் இருக்கும் வேலை செய்யறவங்கல்ல. அடுத்து marginal productivity of disguised unemployment, இப்பதான் சொன்னேன் நான். மறைமுக வேலையின்மையில் தொழிலாளர்களின் இறுதிநிலை உற்பத்தி திறன் பூஜ்ஜியமாகும், அதுவும் சரியான ஒண்ணு. அப்போ ரெண்டுமே கரெக்ட் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து அதே கொஸ்டின், இந்தியாவில் அதிக அளவு மறைமுக வேலையின்மை நிலவும் துறை எதுன்னு கேட்டா அக்ரிகல்ச்சர் தான் மறைமுக வேலையின்மை இருக்கு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ஒழுங்குபடுத்தப்படாத துறையில், அதாவது அன்ஆர்கனைஸ்டு செக்டர். அன்ஆர்கனைஸ்ட்னா ஒரு 10 பேர் கம்மியா வேலை செய்யறாங்க, அந்த வேலை நடக்கிறதுக்கு வந்து வேற எந்த பெருசா எவிடன்ஸ் கிடையாது, அதான் வந்து அன்ஆர்கனைஸ்டா இருக்கிறது. The employment terms are not fixed. அப்ப டேர்ம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிருக்க மாட்டோம். இன்னைக்கு வேலை செய்வாரு, நாளைக்கு செய்ய மாட்டாரு, திடீர்னு வேலையை விட்டு போக சொல்லிடுவோம், அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் அன்ஆர்கனைஸ்ட் செக்டர். அடுத்து this sector includes a large number of people who are employed on their own and doing small jobs. இந்த அன்ஆர்கனைஸ்ட்ல தான் இந்தியாவுல நிறைய பேர் வேலை செய்யறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபார்மல் செக்டர் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ ரெண்டுமே சரி. அடுத்து வேலை நிறைவு நிலை, Unemployment is included in full employment. முழுசா வேலை இருக்கிறதுலயுமே எப்படி வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கும்? நான் ஏற்கனவே சொன்னேன், ஃபிரிக்ஷனல் பொறுத்த வரைக்கும் அது டெம்பரவரி. டெம்பரவரினா மிஷின் கெட்டு போச்சு, அன்னைக்கு நான் வேலை செய்யல, அடுத்த நாள் நான் வேலை செய்வேன்ல, அப்போ ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு, டெம்பரவரியா வேலை இல்ல. So that it is frictional unemployment. அடுத்த கொஸ்டின், தானியங்கி தொழில்நுட்பம். If unemployment occurs due to automation process, ஆட்டோமேஷன்னால நமக்கு வேலை இல்லைன்னா ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட். ஆட்டோமேஷன் என்ன? மனுஷங்களா ஒரு 10 பேர் செய்யற வேலையை ஒரு மிஷின் ரீப்ளேஸ் பண்ணிருச்சு. அப்ப அந்த மிஷின் ரீப்ளேஸ் பண்ணிச்சுன்னா நமக்கு என்ன ஆகும்? வேலையெல்லாம் போயிடும். அது வந்து ஸ்ட்ரக்சர், அதாவது நம்மளுக்கு எக்கனாமிக் ஸ்ட்ரக்சரே மாறிடுச்சு. So that structural unemployment. மாட்டு வண்டியில உழுதுறாங்கன்னா ஒரு வயல் காட்டுல வந்து பார்க்கும்போது நிறைய மாடு உழுந்துட்டு இருக்கோம். அதே டிராக்டர் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே டிராக்டர் பெரிய ஏரியா வந்து கவர் பண்ணிரும். அப்ப நிறைய பேருக்கு வேலையெல்லாம் போகும்ல. சோ ஸ்ட்ரக்சரே நம்ம வந்து மாத்திட்டோம், ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட். அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த இதுக்குள்ள வராது. இந்தியாவினுடைய முதல் ஒழுங்கமைப்பட்ட தொழிற்சங்கம் 10th புக்ல இருக்கக்கூடியது. இதுல வந்து பார்த்தோம்னா சிங்காரவேலன் அப்படின்னு ஒரு டாபிக் நான் யூனிட் 6ல வச்சிருக்கேன். அவரோட டாபிக்ல தான் இதை எடுத்து கொண்டு போய் பேஸ் பண்ணணும். இதை டெம்பரரியா வச்சிருந்தேன், இங்க விட்டுட்டேன் நானு. இதுல சிங்காரவேலன் கூட இன்னும் 2 பேர் இருப்பாங்க, 10th புக்ல போட்டிருப்பாங்க. 1918ல முதன் முதல்ல மெட்ராஸ் லேபர் யூனியன் ஆரம்பிச்சது. அந்த 2 பேர் யாருங்கிறத கமெண்ட்ல போடுங்க. அடுத்து The current employment trends, தற்பொழுது தற்கால வேலை வாய்ப்போட போக்குகள் என்னென்னு கேட்கறாங்க. அதுல பகுதி நேர வேலை வாய்ப்பில் ஒரு வளர்ச்சி இருந்து வருகிறது. பார்ட் டைம் எம்ப்ளாய்மெண்ட், நிறைய பேர் பார்ட் டைம் ஜாப் பாக்குறாங்க. இன்ஸ்டியூட்டே எடுத்துக்கோங்களேன், ஃபுல் டைமா வேலை பார்க்கறதுக்கு யாராவது வரீங்களான்னு கேட்டா வரலைங்கிறாங்க. பார்ட் டைமா ஒரு அவர்லி பேசிஸ்ல ஒரு மணி நேரம் எடுக்கிறதுக்கு தான் நான் வர முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ பார்ட் டைம் எம்ப்ளாய்மெண்ட் வந்து நம்ம growth வந்து அதிகமா இருக்கு. அடுத்து இன்க்ரீசிங் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். இல்லைங்க நான் பார்ட் டைமாவே எடுக்கல, நானே யூடியூப்ல வந்து வீடியோ போட்டுக்கிறேன், யூடியூப்ல நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், அதுவும் சொல்ல இன்க்ரீசிங் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டும் அதிகமாகுது. அடுத்து ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட். ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் கிடையாது. இது வரைக்கும் எந்த நாடுமே, எல்லா நாடுமே ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் ட்ரை பண்றாங்க, பட் ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் அடையிறது இல்லை. அது நோக்கமா வச்சுட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். அடுத்து நிறுவனங்கள் ஒரு சில நிரந்தர ஊழியர்களையே பயன்படுத்துதல், அதாவது firms using fewer full time employees. நம்ம எல்லாத்தையுமே ஃபுல் டைமா மாத்த முடியாதுல்ல, தேவையான அளவு ஒரு 5 பேரோ 10 பேரோ ஃபுல் டைமா வச்சுக்கிட்டு and tending to offer more short term contracts. பெரிய பெரிய கம்பெனியுமே அப்படித்தான் பண்றாங்க. ஒரு 200 பேர் வேலை செய்யணுமா, அவங்க ஒரு 50 பேரை ஃபுல் டைம் வச்சுக்கிட்டு மற்ற பேரெல்லாம் கான்ட்ராக்ட்ல அவுட் சோர்ஸ் மூலமா வந்து எடுத்துக்கிறாங்க. அது ஒரு ட்ரெண்ட் இருக்கு. ஸோ 1 2 4 கரெக்ட், 3 மட்டும் வராது. இதை அடிச்சிடலாம், நம்ம புரிஞ்சுக்கிட்டா அதை அடிச்சிடலாம். நமக்கு மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, ஜஸ்ட் அன் அண்டர்ஸ்டாண்டிங் ரெக்வயர்ட். அடுத்து பாருங்க, இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் 2024ல வந்தது. இந்து பேப்பர்ல வந்த கரண்ட் அஃபேர்ஸ். ஜஸ்ட் நான் இது கொஸ்டினுக்கு அப்புறம் தான் தேடி பார்த்தேன். இந்த கொஸ்டினை நம்ம வந்து படிக்காம போனோம்னா எந்த மாநிலம் 2022-23ல கணக்கெடுப்பின் போது அதிக வேலையின்மை விகிதம் கொண்ட மாநிலம் கேரளாவை நம்ம யோசிச்சு பார்க்கவே மாட்டோம். ஏன்னா கேரளா வந்து லிட்ரஸி ரேட் அதிகம். லிட்ரஸி ரேட் அதிகமான மாநிலத்துல வேலை இல்லையா? ஆமா இல்ல. ஏன்னா நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணணும். வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலா நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது, இதுல ஃபர்ஸ்டா இருக்க ஸ்டேட் கோவா, கோவாவுக்கு அடுத்து ரெண்டாவது கேரளா, மூணாவது ஹரியானா, நாலாவது பஞ்சாப். அந்த லிஸ்ட்ல தமிழ்நாடு 12வது இடத்துல தான் இருக்குது. அப்போ கேரளா, ஹரியானா, பஞ்சாப்ல இதுல கோவா சொல்றாங்க 10%, 100க்கு 10 பேருக்கு, வெறும் 10 பேருக்கு தான் வேலை இல்லையான்னு நம்ம கேட்போம். இங்க அன்எம்ப்ளாய்மெண்ட்னா என்னன்னா வேலை செய்ய விருப்பம் இருந்தும் வேலை கிடைக்காதவர்கள். வேலை செய்யறவங்க யாருன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒர்க்கிங் ஏஜ் குரூப்னு ஒன்று இருக்கு, 15 வயசுல இருந்து 59 வயசு வரைக்கும். ஏன்னா 14 வயசு வரைக்கும் 1 to 14 நமக்கு வந்து பார்த்தோம்னா குழந்தைகள். அதுல 6 முதல் 14 வயது வரைக்கும் இருக்கவங்கள கட்டாயமா அவங்க படிக்கணும். அடிப்படை கடமைகள் பேரண்ட்ஸ் படிக்க வைக்கணும்னு இருக்கு. அது அவங்க அடிப்படை உரிமைகள் ஆர்டிகல் 21A இருக்கு. அரசாங்கம் 6 வயசுக்கு முன்னாடி இருக்கவங்களை கேர் பண்ணிக்கணுங்கிறது ஆர்டிகல் 45 இருக்கு. அப்ப இப்படி இருக்கும்போது அந்த 15 வயசுக்கு கீழே இருந்துட்டாவே அவங்க குழந்தைகள்னு போயிடுறாங்க. 15 வயசுக்கு மேல இருக்கவங்க 59க்குள்ள இருக்கவங்க தான் ஒர்க்கிங் பாப்புலேஷன். 15க்கு கீழே இருந்தா குழந்தைங்க, அவங்க வந்து பார்த்தோம்னா டிபெண்ட், பெற்றோர்களை சார்ந்திருக்கிறார்கள். 59க்கு மேல பெரியவர்கள், பெற்றோர்கள், அவர்களும் டிபெண்ட், தங்களுடைய பிள்ளைகளை சார்ந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கேட்டகரியை விட்டுட்டு நம்மளுடைய லேபர் போர்ஸ் பார்த்தா 100க்கு 40 பேர் தான் லேபர் போர்ஸுக்கு வர்றவங்களே. அதுக்குள்ளதான் நம்ம வந்து பார்க்கணும். அப்போ 100 பேர் இருக்காங்கன்னா வெறும் 10 பேருக்கு தான் வேலை இல்லையா? இவங்களெல்லாம் விட்டுட்டு வேலை செய்ய ரெடியா இருக்க இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள மட்டும் தான் நம்ம வந்து எடுத்து பார்க்கணும். இதுலயே உங்களுக்கு சொல்றாங்க, எனக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, ஒரு 100 ஏக்கர் காடு இருக்கு, நிறைய வந்து பணமா இருக்குது, எப்படி செலவு பண்றதுன்னு தெரியல, அருணாச்சலம் படத்துல மாதிரி 30 கோடி கொடுத்து 30 நாள் செலவு பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள நம்ம இந்த கணக்குல வச்சுக்க மாட்டோம். ஏன்னா அவங்க வந்து வேலையை ஆர்வமா செய்யணும்னு நினைக்கல, அதனால அவங்களை வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டுக்குள்ளே நம்ம வந்து கொண்டு வர மாட்டோம். ஸோ அதுல இருந்து பார்க்கும்போது Goa number 1, number 2 Kerala, number 3 Haryana, number 4 Punjab. இன்னும் ஒரு கொஸ்டின் வரும், கேரளால எப்படி வேலை இல்லாம போச்சு? இதுக்கான என்னன்னா எஜுகேட்டட் அன்எம்ப்ளாய்மெண்ட் பாக்குறோம். நிறைய பேர் டிகிரி ஹோல்டர்ஸா இருக்காங்க. அப்ப டிகிரி வச்சிருக்கவங்க கிராஜுவேட்ஸ் 3 பேர் டிகிரி வச்சிருந்தாங்கன்னா அதுல 2 பேத்துக்கு வேலை இல்லையா, அந்த நிலைமை தான் இதுல இருக்கு. இதை சொன்னது யாருன்னு பார்க்கும்போது பீரியாடிக் லேபர் சர்வே ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி PLFS அப்படின்னு சொல்லி ஒன்று எடுக்கிறாங்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை படி ILO international labour organisation வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது current affair based question. But இதை அடிக்கணும்னா நமக்கு அந்த கான்செப்ட் தெரியணும், அன்எம்ப்ளாய்மெண்ட்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு அப்பதான் பண்ண முடியும். ஸோ கரண்ட் கொஸ்டின் வருதுன்னா கரண்ட்டுக்கு நமக்கு வந்து கன்வென்ஷன் பார்ட்டு தேவை. அதை புரிஞ்சு படிச்சா ஈஸியா நம்மளால கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினை அட்டன் பண்ண முடியும். ஸோ thank you. அடுத்ததுல பார்க்கலாம்.